ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி Vazha thandu kootu பண்ணலாம். நான் வந்து நார்மல் வெரி சிம்பிளாக தான் பண்ண போகிறேன். ஜஸ்ட் பருப்பு போட்டு கொஞ்சமாக கூட்டு பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். நான் இது செய்ய தெரியாதவங்களுக்கு இது ஜஸ்ட் அ சிம்பிள் டிப். இது வந்து இங்கே பாருங்கள் எவ்வளோ லேயர்ஸ் இருக்குது. இது வந்து இங்கே வரைக்கும் கட் பண்ணிக்கணும் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் கூட உங்களுக்கு ஷைன் ஆகுற மாதிரி ஒரு லேயர் இருக்குது பாருங்கள். இங்கே ஷைன் ஆகுற மாதிரி, அந்த ஷைன் இல்லாமல் இந்த லேயர் கூட நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். பாருங்கள், இந்த லேயர் கூட நம்ம எடுத்துடணும். இந்த லேயர் இருந்தால் நார் இருக்கும் கண்டிப்பாக. ஸோ இதை கூட நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், கட் பண்ணிட்டேன். இப்போ வந்து இந்த லேயர் இதுவும் கட் பண்ணிடலாம். இது காஞ்சிருந்து கலர் ஆகிட்டுருக்கு கடையில் வாங்கினதுனால. ஸோ நம்ம இதை க்ளீன் பண்ணி எடுத்துடுறோம். ஒரு நிமிஷம் பாருங்கள் எவ்வளோ வேஸ்ட் ஆகுது. இவ்வளவும் வேஸ்ட்டு தான். இங்கே பாருங்கள், இதெல்லாம் தேவையில்லாதது. ஸோ நீங்கள் எடுத்துட்ட அப்புறம், நான் எடுத்துட்ட அப்புறம் இவ்வளோ தான் இருந்தது. ஸோ குட்டி வாழைத்தண்டு தான். ஸோ இது ரெண்டுத்தையும் சேர்த்து நான் செய்ய போகிறேன். இதை வந்துட்டு நான் கொஞ்சம் குட்டி குட்டியாக நறுக்கிட போகிறேன். கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த தண்ணியில் தான் கட் பண்ணி போடணும், இல்லைன்னா கலர் மாறிடும். இதை வந்து நான் இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி மார்க் போட்டுட்டு இப்போது பொடியாக நறுக்கிடுறேன். இப்படி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணும் போதே நாரெல்லாம் வரும். நார் வரும்போது அதை வந்துட்டு நீக்கிட்டு நீங்கள் போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்படி கட் பண்ணிவிட்டு நான் வந்து ஜஸ்ட்டு கத்தி வச்சு தான் நான் இப்படி இப்படியே எடுத்துக்கிட்டேன். ஆக்சுவலாக எனக்கு நார் அதிகமாக வரல, கிளியராக க்ளீன் பண்ணிட்டேன் நான். வெறும் இவ்வளோ நார் தான் வந்தது. ஸோ நல்லாயிருக்கும். இது கூட ஒரு நல்ல ஹெல்த்தி ஃபுட். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்போ வந்து நம்ம பருப்பு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நான் வந்து இண்டக்ஷன் யூஸ் பண்ணுறதுனால நான் இந்த மாதிரி சின்ன பாத்திரமாக எடுத்திருக்கேன், சின்ன குக்கர். நீங்கள் எப்படி வேணுமோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இது பாருங்கள், பருப்பு எடுத்துக்கலாம். ஒரு 2 புடி பருப்பு, 2 கைப்பிடி பருப்பு.
பூண்டு, தக்காளி, சீரகம், ஒரு பச்சை மிளகாய். பாருங்கள், பருப்பு, பூண்டு, வெங்காயம் போட்டிருக்கேன். நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு தக்காளி, சாரி, ரெண்டு தக்காளி யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி. கொஞ்சம் சைஸ் சின்னது தான், மீடியம் கூட இல்லை, அதை விட கொஞ்சம் சின்னது. இதில் கொஞ்சம் சீரகம், வெந்தயம், பெருங்காயம் போட்டுக்கலாம். கட்டி பெருங்காயன்றதுனால நான் இதிலே யூஸ் பண்ணிக்கிறேன், இதிலே போட்டுறேன். சீரகம், வெந்தயம். இது சின்ன குக்கருன்றதுனால நான் தண்ணி கொஞ்சம் கம்மியாகவே வச்சு வேக வச்சுக்கிறேன். ஸோ நம்ம தேவைப்பட்டால் அப்புறமா கூட சேர்த்துக்கலாம் தாளிக்கும் போது. ஒரு குட்டி பச்சை மிளகா, ஜஸ்ட் ஒரு சும்மா ஒரு டேஸ்ட்டுக்காக. பாருங்கள், வச்சுட்டேன். இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு மூடி போட்டுடலாம். ஒரே ஒரு பிஞ்ச் டர்மரிக் போட்டிருக்கேன். டர்மரிக் பவுடர் நல்லது தான், ஆனால் நிறைய பேர் அதை வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. கொஞ்சம் கம்மியாக யூஸ் பண்ணுறது தான் நல்லது. நம்ம வந்து ஜஸ்ட் ஒரு பிஞ்ச் ரெண்டு பிஞ்ச் ஒரு வேளைக்கு யூஸ் பண்ணால் போதும். ஸோ நான் இது ஒரு புக்கில் படித்தேன், அதுக்காக சொல்கிறேன். ஹெல்த்துக்கு வந்து மஞ்சள் நல்லது தான், ஆனால் ஒரு சிட்டிகை is enough. இண்டக்ஷன்ன்றதுனால ரொம்ப சீக்கிரம் வெந்துடும். நம்ம பார்த்து ஒரு ரெண்டே ப்ரெஷர், ரெண்டு விசில் எடுத்துடலாம். இப்போ மூடி போட்டுக்கலாம். ஷார்ட் ப்ரெஷர் வந்ததும் எடுக்க வேணாம். கொஞ்சம் லாங் ப்ரெஷர் வரணும், அதுக்கு வெயிட் பண்ணலாம். இது ஜஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகிருக்கு. இண்டக்ஷனில் செய்கிறவங்க பார்த்து பத்திரமா செய்யுங்க. இது ஃபுல்லாக பொங்கிடுச்சு. இது குட்டி குக்கர் தான். நான் 600ல் வச்சுருக்கேன் இப்போ. ஃபஸ்ட்டு 1300. ரொம்ப ஸ்பீடாக வைக்காதீங்க. ரொம்ப ஹை ஸ்பீடில் இருந்தால் கூட ஹீட் அதிகமாகி பொங்க ஆரம்பிச்சிடும். ஸோ நான் கம்மியாக தான் வச்சுருக்கேன் இப்போ. பார்க்கலாம். பேசாமல் ஸ்டவ்லேயே செஞ்சுருக்கான் போல், கேஸ் ஸ்டவ்லேயே. இப்போ ஒரு விசில் வந்துருச்சு, ப்ராப்பராக வந்தது. இன்னும் ஒரு ரெண்டு வைக்கலாம். ஏன்னா நான் ஓப்பன் பண்ணி பார்த்தா பருப்பு வேகவே இல்லை. ஃபஸ்ட்டு நம்ம ஷார்ட் விசில்ஸ் தானே வந்தது, அதனால் போல். அதனால் இன்னும் ஒரு ரெண்டு விசில் வச்சுட்டா ப்ராப்பராக இருக்கும் போல். நான் வந்து இது கடைய போகிறதில்ல, நீங்கள் கடைஞ்சிட போகிறீங்க. பருப்பு வந்து வேக வச்சுட்டு அப்படியே சூப்பர். அப்படியே எடுத்து தாளிச்சுக்கணும். தாளிச்சிட்டு இந்த வாழைத்தண்டு நான் கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, அந்த வாழைத்தண்டு போட்டுக்கணும். ஸோ நம்ம பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. ஸோ இதோட ட்ரிக் எனக்கு புரிஞ்சுது. ஸோ நம்ம வந்து ஹை ஃப்ளேம் அப்படின்னா ஹை ஸ்பீடில் வச்சா பவர், ஸோ சீக்கிரமாக கொதித்து பொங்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் மீடியம் ஃப்ளேம், that is 600லேயே வச்சு நம்ம இதை வேக வச்சுக்கணும். லாங்காக வந்தது பாருங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்தால் போதும். நம்ம தாளித்த அப்புறம் இந்த பருப்பு இன்னும் கொஞ்சம் வெந்துடும். ஸோ ஓரளவுக்கு இந்த அளவுக்கு வெந்தால் போதும். நம்ம கடைய தேவையில்லை, இதை அப்படியே தாளிச்சுக்கலாம். 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு வெங்காயம் போட்டு தாளிங்க. தேவைப்படுறவங்க காஞ்ச மிளகா கூட கிள்ளி போட்டுக்கோங்க இதில் தாளிக்கும் போது. நான் பச்சை மிளகா யூஸ் பண்ணியிருக்கேன்ல பருப்பில், அதனால நான் காஞ்ச மிளகா போடலை. இப்போ பருப்பு இதில் ஊற்றிக்கலாம். பாருங்கள், வாழைத்தண்டு போட்டு வாழைத்தண்டு போட்டு இப்போது 2 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். மிளகாத்தூள் போட்டு கொஞ்சம் உப்பு போட்டுங்க. உப்பு போட்டுக்கலாம். நான் கல் உப்பு யூஸ் பண்ணுறேன். உப்பு பத்தலைன்னா போட்டுக்கலாம், நிறைய யூஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரு 5 மினிட்ஸ் வெந்தால் போதும். மூடி போட்டு வச்சிடலாம்.
இது நல்லா வேகட்டும். கொஞ்சம் ஒரு 10 மினிட்ஸ் விட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மூடி போட்டுடலாம். Vazha thandu paruppu kootu ready. Try பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.